அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச நீர் மருத்துவத்தை பயன்படுத்தி வரும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மூன்றாம் பாடத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறேன். மூன்றாம் பாடத்தில் பத்தா மூன்றாம் பாடம் பெரிய கொஞ்சம் பாடமாக இருக்கிறது. இது வரைக்கும் ஒம்பது தலைப்பு வரைக்கும் பெரிய பாடமாக இருக்கும். இப்போ மூன்றாம் பாடத்தில் சில செய்திகளை சொல்லி நிறைவுற்ற பிறகு பிறகு இந்த உடம்பில் ஏற்படுகின்ற அந்த free radical free radical quantum biology, அது எப்படி தாவரம் மாதிரி உடம்பு செயல்படுகிறது, எப்படியெல்லாம் தன்னை மாற்றிக்கொள்கிறது, எப்படி பேராமேக்னெட்டு ஆக மாறி தனக்கு ஆற்றலை தருகிறது, ஃப்ரீ ரெடிக்கல் என்ற கொடிய அரக்கன் சூரியன் மேல் ப நம நமது உடம்பு மேல் படுகின்ற பொழுது, கடும் வெப்பம் அடைகின்ற பொழுது அது நம்மை கொலை செய்கிறது. கடுமையான நச்சுப்புகை, கடுமையான சிகரெட்டு புகை, கடுமையான தூசு மண்டலம், நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கிற விஷங்கள், உணவும் உணவில் இருக்கிற விஷங்கள், இதெல்லாம் சேர்ந்து இந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்கிற கொடிய அரக்கன் நண்பனாகவும் பகைவனாகவும் இருந்து நம்மளை கொலை செய்கிறான். அதனால தான் விஞ்ஞானிகள் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது நிச்சயமற்ற கொள்கை. கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வெளி வடிவத்தை வைத்துக்கொண்டு ஒன்றும் நாம் செய்ய முடியாது. அது ஒரு கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் என்பது ஒரு அடிமைத்தனம். ஆனால் குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்பது அது ஃப்ரீடம், சுதந்திரத்தன்மை. ஆனால் சுதந்திரத்தன்மையிலும் அது ஒழுங்காக இருந்ததால் சுதந்திரத்தன்மையாக மாறும். இல்லை என்றால் ஃப்ரீ ரெடிக்கல் மனிதனை கொலை செய்யும். சரி, இப்பொழுது மூணாம் பாடத்தை சிறிது நாம் பார்த்து விடுவோம். பிறகு நாம் வரிசைக்கிரமாக செல்வோம். மூணாம் பாடத்தில் இப்போ நான் வந்து அறுபத்தி ஓராம் பக்கம் படிக்கிறேன். மூணாம் பாடத்தில் அறுபத்தி ஓராம் பக்கம் படிக்கிறேன். உலகம் நன்றாக இருந்தால்தான் நம் குடும்பம் நன்றாக இருக்க முடியும். உலக ஜனத்தொகை பெருகி பெருகி நிலைக்க நாம் முயற்சித்தால்தான் நம் குடும்பம் பெருகி நிலைக்கும். நாம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், உலகம் எக்கேடு கெட்டு போகட்டும் என்று நினைப்பது அறியாமையாகும். உலகம் எக்கேடு கெட்டு போகட்டும், நாம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நிலைதான் இன்று அரசியல் அமைப்பை சுடுகாடாக்கி கொண்டிருக்கிறது. ஆக கொடுகோலு முறையை நாம் கொலை செய்ய கொலை கொலை செஞ்சாச்சு, பண்டமாற்று முறையை நாம் கொலை செஞ்சாச்சு, செய்முறை என்கின்ற சாதி மதம் பார்க்காமல் தகுதி வாய்ந்த மாணவனுக்கு சொல்லித் தருகின்ற அந்த செய்முறை கல்வியை கொலை செய்தாச்சு. இதெல்லாம் வெள்ளைக்காரன் தான் காரணம். என்னைக்கு கட்சி சார்பு அரசியலுக்கு போனீங்களோ அன்றைக்கு நாசமாக போச்சு.
என்னைக்கு நீங்கள் குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வாங்கினீங்களோ அன்றைக்கே நீங்கள் எல்லா எல்லாத்துக்கும் அடிமையாயிட்டீங்க. ஒரு மனிதன் சுதந்திரமாக சிந்திக்க வேண்டும். ஒரு ம மனிதன் ஏழாம் அறிவை பிடித்து கொண்டு இந்த ஆறாம் அறிவுங்கிற வட்டத்திலிருந்து தாண்டி ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற ஆற்றலை மனிதன் பெற்றால்தான் நாம் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும், நீங்கள் விடுதலை அடைய முடியும். ஆக கொடி அரக்கன் என்று சொல்லக்கூடிய ஃப்ரீ ரெடிக்கலை பற்றி நன்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஃப்ரீ ரெடிக்கல் டாக்டர்கள்லாம் சொல்லுவாங்க, ஆக்சிடேஷன் ஆன்டி ஆக்சிடேஷன் சொல்லுவாங்க. ஒரு பொருளை சாப்பிடுகின்ற பொழுது நீங்கள் மரணத்தை உறுதி செய்கிறீர்கள் என்று பொருள். அந்த ஆக்சிடேஷன் நடக்கின்ற பொழுது வயிற்றுக்குள் புளித்து போய் நுரைத்து போய் கெட்டு அழுகி போய் இந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்று ஒரு அரக்கன் உருவாகி உங்களை கொலை செய்கின்றான். அவன்தான் இந்த ஃபிஃப்டி ஒன் மேஜர் டிசீஸ் காரணம். அவன் நண்பனாகவும் இருப்பான், அவன் பகைவனாகவும் இருப்பான். ஏனென்று சொன்னால் இது குவாண்டம் பயாலஜி புரிந்து கொள்வது சாதாரண விஷயம் அல்ல. ஆகையினால் அந்த ஜீரண நீர் சுரக்காமல் இருந்தால், இந்த ஃப்ரீ ரெடிக்கல் அமைதியாக இருந்தால் என்று தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். அமைதியாக இருந்தால் அவன் நண்பனாகவும் இருக்க மாட்டான், தீயவனாகவும் இருக்க மாட்டான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் சித்தர்கள் இதெல்லாம் கண்டுபிடித்து வைத்தார்கள். அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், மக்கள் துன்பப்படுவார்கள், துயரப்படுவார்கள். தன்னுடைய உடம்பை பயன்படுத்தி ஏழாம் அறிவை பயன்படுத்தி எட்டி பிடித்தார்கள். நாம் அதை வைத்துக் கொண்டு தப்பித்துக் கொள்வோம். நாம் யாரும் யோகியாக மாறணுங்கிற அவசியம் இல்லை. நாம் தூய்மை செய்வதற்கு நாம் நம்ம மனதை ஒழுங்கு செய்ய வேண்டும். மனம் ஐந்து ஆகையினால் மூன்றாவது மனநிலையான கூட்டு நிலை, எந்த எந்த எதில் எதில் நாம் கூட்டு சேர வேண்டும் என்று நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நாம் ஆரோக்கியத்தில் கூட்டு சேர வேண்டும் என்று மூன்றாவது நிலையை நீ பிடித்துக் கொள்ள. அப்படி ஆரோக்கியத்தில் கூட்டு கூட்டு சேர்ந்தால் நாம் நிச்சயமாக நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கிற உணவுப் பழங்களை வைத்து நாம் அன்னப்பாதை தூய்மை செய்து முடிந்த அளவுக்கு நீர் மருந்து நீர் மருத்துவம் செய்து உடலை சரி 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 செய்து கொண்டு பிறகு நீர் மருத்துவம் சரிதானா என்று சரிபார்ப்பதற்கு மட்டும் நான் தற்காலிகமாக வைத்துக் கொண்டால் போதுமானது. ஆகினால் உலகம் நன்றாக இருந்தால்தான் நாம் குடும்பம் நன்றாக இருக்கும். சரி, பதிமூணு பதிமூணு ஏழு தொண்ணூற்றி நாலில் என் எடை தொண்ணூற்றி மூணு கிலோவாக இருந்தது. அது விட்டு விட்டு என்னால் மேற்கொள்ளப்பட்ட உபவாசங்களினால் நாலு நாலு தொண்ணூற்றி அஞ்சில் அறுபத்தி ரெண்டு கிலோவாக குறைக்கப்பட்டது. சுமார் ஒன்பது மாதங்கள் மேற்கொண்ட மேற்கொண்ட நாட்கள் ஒருவேளை உணவுடன் நான் இருபத்தி அஞ்சு பத்து தொண்ணூற்றி நாலு முதல் ஏழு பதினொன்று தொண்ணூற்றி நாலு வரை இமயமலையில் உள்ள கங்கை உற்பத்தியாகும் கோமுகம் வரை ரயில், பஸ், நடைப்பயணம், பதினெட்டு கிலோமீட்டர் மலையேற்றம் மேற்கொண்டு திரும்பியதை முன்னிட்டது. இத்தனையும் பண்ணியிருக்கார் வெங்கடேசன். வெங்கடேசனுங்கிற சாதாரண மனிதர் அல்ல, அது விருப்பத்தில் மரணம் அடைந்திருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். யோகத்தில் முயற்சி செய்து நழுவி இருக்கிறார். மீண்டும் அவர் யோகத்தில் முயற்சி செய்வார் என்று நாம் குவாண்டம் எலக்ட்ரானை கேட்டுக்கொள்வோம். வேறு வழியே இல்லை.
குவாண்டம் எலக்ட்ரான் இருக்குது, குவாண்டம் பயாலஜி இருக்குது. ஆக என்ன நடக்குது நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. குவாண்டம் டனலிங் இருக்குது, எல்லாமே உடம்புல இருக்குது, எல்லாம் மனதோடு தொடர்புடையது, அது விண்வெளியோடு தொடர்புடையதாக நாம் விண்வெளியோடு வேண்டிக் கொள்ள வேண்டியதுதான். மீண்டும் வெங்கடேசன் ஏதோ ஒரு வகையில் டனலிங் வகையில் அல்லது ஏதோ ஒரு வகையில் dual effect, dual figure, dual photo, இந்த மாதிரி எதை வேணாலும் ரெண்டு ரெண்டு நிலையில் நாம் இங்கு நினைத்தால் அது அங்கு நினைக்கிறது, அது அங்கு நினைத்தால் இங்கு நினைக்கிறது, இதெல்லாம் வர இதெல்லாம் வந்து இந்த குவாண்ட் இந்த குவாண்டம் பயாலஜியில் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதுதான் விஞ்ஞானிகள் தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மனிதனுடைய உடல் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். ஏனென்று சொன்னால் மனித உடல் என்பது முடிவடையாத பரிசோதனை. ஏனென்று சொன்னால் மனம் விரும்பியதெல்லாம் உண உடம்பு அனுபவிக்கின்ற பொழுது இந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்ற கொடிய அரக்கன் நண்பனாக இருந்தும் பகைவனாக இருந்து நம்மை கொலை செய்கின்றான். ஏனென்று சொன்னால் அந்த free radicals are unstable, chemically incompleted substance சொல்லுவாங்க. ஆக அந்த ஃப்ரீ ரெடிக்கல் வந்து நிலையாக இருப்பதில்லை, அது முழுமையடையாத ரசாயன பொருளாக இருக்கிறது. ஆகினால்தான் ஆகினால்தான் நோய்களுக்கு நோய்களை அழுத்தி வைக்கிறதுக்கு தான் மருந்து கண்டுபிடித்தார்களே தவிர நோயை தீர்ப்பதற்கு மருந்து கொடுக்கவில்லை. ஆகினால்தான் நோபல் பரிசு பெற்ற பல விஞ்ஞானிகள், டாக்டர் ஃபெரிட் முராட் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி அந்த நைட்ரிக் ஆக்சைடை சாப்பிட்டு உங்கள் உடலை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நோபல் பரிசு பெற்ற இந்த விஞ்ஞானி ஒரு ஃபெரிட் முராட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நோபல் பரிசு பெற்றார். இந்த நடுவில் இருக்கிறவருங்க இதுதான். அவர் தான் நைட்ரிக் ஆக்சைடு உடம்பில் அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். பிளாக்கேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளாக்கேஜ்னா அடைப்புகள்னு பேர். Blockages is the arteries can be removed with nitric oxide by eating raw vegetable and fruits, Doctor Murad. So eat plenty of fruits and raw vegetable to widen widen and remove the blockages from arteries for proper blood supply to healthy cell. இதுக்காகவே நோபல் பரிசு வாங்கினார். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமானது. ஆகையினால் நாம் முக்கியமானவற்றை பார்க்கும் பார்த்து கொண்டு நாம் தப்பித்துக் கொள்வோம். அதுதான் நமக்கு தேவை. சரிங்களா? நாம் வந்து நம்ம படித்ததெல்லாம் செய்ய முடியாது. நாம் முடிஞ்சால் என்ன செய்யணும் அதான் செய்யணும். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா குறைஞ்சபட்சம் அவனுக்கு ஒரு அஞ்சு சென்ட் இடமாவது காலி இடம் இருக்கணும். சிறுக கட்டி பெருகவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஒரு அஞ்சு சென்ட் ஒரு பத்து சென்ட் இடம் இருந்துச்சுன்னா அல்லது அஞ்சு சென்ட் இடம் இருந்துச்சுன்னா ஒரு சிறு குடில் போதுமானது ஆரோக்கியத்தை பெறுவதற்கு. தூய காற்று இல்லைன்னா ஃப்ரீ ரெடிக்கல் வந்துவிடும். தூய தண்ணீர் இல்லைன்னா ஃப்ரீ ரெடிக்கல் வந்துவிடும். தூய கனிகள் இல்லைன்னா ஃப்ரீ ரெடிக்கல் நம்ம நண்பனாக இருக்கின்றவன் பகைவனாக மாறிவிடுவான். புரியுதுங்களா?
தூய ஒரு குளிர்ச்சியான நிழல் இல்லை என்று சொன்னால் நண்பனாக இருக்கிற ஃப்ரீ ரெடிக்கல், அந்த வயிற்றில் சுரக்கிற அந்த ஜீரண நீர், இந்த கொடிய விஷ நீர், உட உடம்பெங்கும் பரவி இருக்க அந்த ஜீரண நீர், நினைத்தாலே அந்த நினைத்தாலே போதும் அந்த ஜீரண நீர், அந்த ஃப்ரீ ரெடிக்கல் நம்மை பகைவனாக கருதி நம்மை கொலை செய்ய ஆரம்பித்து விடுகிறது. இந்த வேலன்சி எலக்ட்ரான் கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்பன் ஹைட்ரஜன் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனா நடுவில் இருக்கும், ஹெச் இருக்கும், ஹெச் அதை சுற்றி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வேலன்சி எலக்ட்ரான் சொல்லுவாங்க. நீங்களாம் படிச்சிருப்பீங்க, பத்தாவது படிச்சிருப்பீங்க. ஒரு நியூக்ளியர் ஒரு கருவை சுற்றி ஒரு வளையம், ரெண்டாவது வளையம், மூன்றாவது வளையம், நான்காவது வளையம், ஐந்தாவது வளையம் என்று சொல்லுவோம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் தெரியும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸ் இருக்குது, ஜோடி ஜோடி எலக்ட்ரான் இருக்கும். இந்த கடைசி வளையம் சொல்லுவாங்க, மோஸ்ட் லாஸ்ட் மோஸ்ட் ஆர்பிட்னு சொல்லுவாங்க, ஃபைனல் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் ஆர்பிட் அந்த மூணாவது சுற்றில் நாலாவது சுற்றில் பார்த்தீங்கன்னா அதில் எலக்ட்ரான் இருக்கும். அதில் ஜோடி ஜோடியாக எலக்ட்ரான் இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரான் அது சிஹெச் த்ரீன்னு சொல்லுவாங்க. இதில் சிஹெச் ஃபோர் இருந்ததுன்னா ஜோடி ஜோடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிஹெச் சிஹெச் த்ரீ இருந்ததுன்னா அதில் வந்து கடைசி எலக்ட்ரானில் ஒன்று விடுபட்டு போயிருக்கும். அந்த கொலைகார எலக்ட்ரான் இங்கே நாலுங்கிற எலக்ட்ரான் நாலுங்கிற ஹைட்ரஜனை திருட ஆரம்பிக்கும், அந்த எலக்ட்ரானை திருட ஆரம்பிக்கும். அல்லது இந்த கீரை காய்கறி பழங்கள் சாப்பிடுகின்ற பொழுது ஆக்சிடென்ட் தங்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானை இந்த ஃப்ரீ ரெடிக்கலை கொடுத்து சமநிலைப்படுத்த ஆரம்பிக்கும். இதெல்லாம் கண்டுபிடிச்சி தந்தனால தான் ஃபெரிட் மிடாருக்கு நோபல் பரிசு கிடைச்சிது. அதனால தான் அவர் நைட்ரிக் ஆக்சைடை பற்றி சொல்கிறார். நம்ம நைட்ரிக் ஆக்சைடை வாயிலையோ மூக்கிலையோ சுவாசிக்க முடியாது. கீரைகள் பா பழங்களை சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். அதனால தான் டாக்டர் அர்னால்ட் அக்ரெட் பிறந்த குழந்தைகளுக்கு பல்லு முளைக்கிற வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் விட்டுட்டு தாய்ப்பால் முளைச்சதுக்கப்புறம் நன்கு வேக வைத்த பழங்கள், கீரைகள், காய்கறிகள்லாம் கொடுக்க சொல்கிறார். நாம் வந்து காய்கறிகளை வேக வைத்து கடைஞ்சி பழங்கள் சேர்த்து சிறிதளவு வேர்க்கடலை, பேரளவுக்கு தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்த்து சிறிதளவு அவல் சேர்த்து கூழ் மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே வரணும். இது பதினஞ்சு வயசு வரைக்கும் கொடுத்துட்டே வந்தோம்னா அந்த விஷம் தங்க ப தங்காமல் பார்த்துக்கும், குடல் அடைப்பு ஏற்படாது. பிறகு அந்த குழந்தை வந்து தானாகவே நீருணவுக்கு முறை காற்று உணவுக்கும் நீருணவுக்கும் மாறி ஏழாம் அறிவு பெற்ற குழந்தையாக மாறி விண்வெளி எங்கும் பரவி அங்கே குடும்பம் நடத்துகின்ற அளவுக்கு அது மாறிவிடும். இதுதான் இப்படித்தான் நாம் கொண்டுட்டு போக முடியும் தவிர வேறு எந்த வகையிலும் கொண்டுட்டு போக முடியாது. அதனால் குவாண்டம் பயாலஜி படிக்கிறவங்கெல்லாம் தயவுசெய்து இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருங்க, சரிங்களா? ஆக வெங்கடேசன் வந்து பதிமூணு ஏழு தொண்ணூற்றி நாலு ஆரம்பித்து ஏழு பதினொன்று தொண்ணூற்றி நாலு வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இந்த உடம்பெல்லாம் பார்த்து நடுநிலை உடம்பாக மாற்றிருக்காரு. தொண்ணூற்றி நாலு கிலோலேருந்து அறுபத்தி மூணு கிலோ அறுபத்தி ரெண்டு கிலோ வந்திருக்காரு. புரியுதுங்களா? ஆனால் தொண்ணூற்றி எட்டு கிலோவெல்லாம் போயிருக்காரு. நான் நேரில் சந்திக்கணும்னா பேசியிருக்காரு. சரி, தமிழ்நாட்டு சித்தர்கள் இன்னும் வெள்ளியங்கிரி மலை, திருவண்ணாமலை போன்ற இடங்களில் மறைந்து வாழ்வதாக எல்லோராலும் நம்பப்படுகிறது. இதற்கு புத்தக ஆதாரம் ஒன்றை தருகிறேன். பகவான் ஸ்ரீ ராமண்ணா ஸ்ரீ ரமணா ஏ பிக்சோரியல் பயோகிராஃபி. இது ஆங்கிலத்தில் இருக்குது, இதை தமிழில் நான் சொல்லிடுறேன்.
மொழிபெயர்ப்பு, அதாவது பகவான் ஸ்ரீ ராம Ramana a pictorial biography, page number fifty nine. அதில் வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி நைன் இருக்குல்ல, அதில் அதில் வந்து ஆங்கிலத்தில் இருக்குது, நீங்கள் வாங்கி இதை படிச்சுக்கோங்க. சரியா? பக்கம் அறுபத்தி ரெண்டில் இருக்குது, ரொம்ப முக்கியமானது. இந்த தமிழ் விளக்கம் சொல்லிடுறேன். பகவான் திரு ரமணர் ஒரு படங்களுடன் கூடிய சரித்திரம், படங்களுடன் கூடிய சரித்திரம், ஒரு படங்கள் பூரா படங்கள் தான் இருக்கும். சரிங்களா? பக்கம் ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு நாள் அதிகாலையில் நான் விருபாஷ் குகையிலிருந்து திருவண்ணாமலை போனால் உங்களுக்கு தெரியும், நான் போய் பார்த்துருக்கேன் இந்த இடத்துக்கு. நான் விருப்பாஸ் குகையிலிருந்து கீழே இறங்கி வந்து கிரிவலம் வர ஆரம்பித்தேன். ஒரு பெரிய வனமாக இருந்தது. அதெல்லாம் அந்த காலத்தில் அருணாச்சல புராணத்தின் ஒரு ஸ்லோகம் என் நினைவுக்கு வந்தது. அதில் அருணகிரி யோகி எந்த ஆலமரத்தின் அடியில் வாழ்ந்து வருகிறாரோ அந்த மரத்தை பற்றி விவரிக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கி நான் போய்கொண்டிருந்த போது என் என் கால் தொடைகள் ஒரு குத்துச்செடியின் மீது பட்டன. அங்கே குடியிருந்த தேனீக்கள் கலவரமடைந்து குத்துச்செடியிலிருந்து வெளியே வந்து என் தொடையில் தங்கள் கொடுக்கினால் கொட்டின. ஓ, நான் தவறு செய்துவிட்டேன் என்று அதற்காக தண்டிக்கப்பட்டேன் என்று நான் நினைத்து கொண்டேன். ஸ்ரீ பகவான் சொல்றார். இந்த அது ரமண ரமண மகர் ரமணர்னு சொல்கிறோம்ல, ரமண மகரிஷி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அவரும் கடுமையான புற்றுநோயில் பாதிக்கப்பட்டு தான் இறந்து போனார். ஆக இந்த நியம் ஒழுக்கத்தை தெரிஞ்சவங்க எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சித்தர்களை மட்டும்தான் சாத்தியம். அவர்களால் முடியும், நம்மால் முடியும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்க வேண்டும் என்பதை நம்ம நோக்கமாக இருக்க வேண்டும். ரமணர் ரமண மகரிஷி அவர்களாலேயே நெருங்க முடியாத அருணகிரி யோகியை நம்மை போன்ற சாமானியர்கள் பார்க்க முடியும் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம். யோகிகள் எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுடைய உறுதியான எண்ண அலைகளால் உலகத்தை திருத்தி நல்வழியில் அழைத்து செல்வார்கள் என்று விவேகானந்தர் எழுதுகிறார். இதோட நிறைவு செய்கிறேன். ஆகையினால அடுத்த பகுதிக்கு நான் போகிறேன். ஆகையினால யோசனை பண்ணணும். இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுமை அவசியமாக இருக்கணும். வெங்கடேசனுடைய புத்தகத்தை வாங்கி பல முறை படிச்சிருக்கணும். இது கோவை விஜயா பதிப்பகத்தில் இருக்குது. என்கிட்ட நேரடியான பயிற்சி எதுவும் கிடையாது, புரியுதுங்களா? இந்த புத்தகத்தை வாங்கி படித்ததுக்கப்புறம் ஒரு எடைக்கருவி வாங்கி வச்சுருக்கணும். அப்புறம் வந்து ஒரு மலக்குடலை சுத்தம் செய்கின்ற இனிமா கருவி இருக்கணும். ஒரு குறிப்பேடு இருக்கணும். இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு சென்ட் இடம் காலியாக இருக்க வேண்டும். தூய காற்று இருக்கிற மாதிரி இருக்கணும். தூய காய்கறிகள் பழங்கள் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் கடுமையான நோயாளிகள் இருந்தால் வீட்டிலேருந்தே செய்யணும், எங்கிட்ட வர முடியாது. நான் சொல்கிற கடுமையான விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால் மட்டும்தான் என்னுடைய பயிற்சி. ஒரு ஏக்கரா வாங்கி வச்சுருக்கிறேன் வெங்கடேசன் சொன்னதுக்காக.
அந்த தூய காற்றும் தூய நீரும் இருக்கிற இடத்துல வாங்கி வச்சுருக்கிறேன். ஒரு ஏக்கரா இயற்கை மூலிகைலாம் வளர்த்திட்டு வர்றேன். அங்கே வந்து நீங்கள் தங்கிக்கலாம். கடுமையான விதிகள் உட்பட்டு வரணும். இந்த புத்தகத்தை வந்து பெற்றோர்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் அறிஞ்சிருக்கணும். இந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு அவர்களுக்கு விளக்கம் சொல்லி புரிய வைக்கணும். அவங்க புரிஞ்சிக்க மறுத்தாங்கன்னா பல முறை சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். புரிய புரிய மறுத்துட்டாங்க அல்லது வந்து நல்லது நோக்கி அவங்க நகரலைன்னா நகரலை அப்படின்னா நீங்கள் முடிவு எடுக்கலாம். முதல்ல இதை சொன்னால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நான் உள்தூய்மை செய்ய போகிறேன், ஒரு நாளும் பட்டினி இல்லை, நான் நடுநிலையை பெற்ற உடலுக்கு அப்புறம் நான் திரும்பி வந்துடுவேன், அந்த நோய் நீங்கின அப்புறம் வந்துடுவேன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். எடுத்து சொல்லுங்கள், இந்த மாதிரி ஏற்கனவே இருந்திருக்காங்க, நான் வந்து முழு பட்டினி கிடையாது, தினமும் அன்னப்பாத்தை தூய்மை செய்கின்ற சிறந்த உணவுகளை சாப்பிட போகிறேன், தினமும் நான் உங்கள்கிட்ட தொலைபேசி பண்ணி பேசுவேன் அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திட்டு வந்தீங்கன்னா வேண்டாம், நான் பண்ணலாம். ஆனால் கடுமையான நூறு ஆண்டுகளுக்கு மறக்கக்கூடாது, இந்த புத்தகத்தை மறக்கவே கூடாது. இந்த புத்தகத்தின்படியே நான் நடக்க போகிறேன் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் காணொலியில் பதிவு செஞ்சிருவேன். பதிவு செஞ்சு அதை உறுதிமொழி கொடுக்கணும். இந்த புத்தகத்துக்கு மாறாக எதுவும் செய்ய மாட்டேன், இந்த புத்தகத்தின்படி தான் நடப்பேன். எனக்கு இந்த விண்வெளி சக்தியிலிருந்து வாழக்கூடிய அந்த பயிற்சி தற்காலிகமாக கிடைத்தால் போதுமானது, நான் தப்பித்தாக வேண்டும் என்ற உறுதிமொழியெல்லாம் உங்கள் காணொலியில் பதிவு செய்து அதெல்லாம் பதிவு செஞ்சு வச்சுருக்கேன். இந்த புத்தகத்துக்கு மாறாகவோ நீதி நெறிக்கு மாறாகவோ திருக்குறளுக்கு மாறாகவோ குருவுக்கு மாறாக நடந்தால் உங்களுடைய காணொலி எல்லாம் யூடியூபில் வெளியிடப்பட்டு இந்த மாதிரி தவறாக நினைக்க தவறாக நடக்க முயற்சிக்கிறார்கள், இயற்கைக்கு மாறாக நடக்கிறார்கள் என்றெல்லாம் நான் பதிவு செய்வேன். அதை வெளியும் விடுவேன், முகநூலிலும் போடுவேன். ஆகையினால ஒழுக்கமாக இருந்து கற்றுக்கிட்டால் மட்டும் எங்களை நேரில் வந்து சந்திக்கலாம். இல்லை என்றால் நீங்களே புத்தகத்தை வாங்கி படித்து நீங்களே தப்பித்துக் கொள்ள வேண்டும். புரியுதா? இதுக்கு ஒரு எளிய பயிற்சி. நோயாளிகள் இருந்தாலும் சரியே, அல்லது இந்த மாதிரி தீய பழக்கம் எனக்கு இருக்கிறது, உணவு பழக்கத்தில் நான் தப்பிக்க வேண்டும், தூய காற்று எனக்கு கிடையாது, எனக்கு சுத்தமான தண்ணி கிடையாது, சுத்தமான ஆகாயம் கிடையாது, வேறு வழியே இல்லை, நான் தப்பித்தாக வேண்டும் என்று நினைக்கிறவங்க, குறைஞ்சபட்சம் நோயிலிருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க காலை முதல் மாலை வரை நேரம் மருந்தாக அருந்தலாம். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை, மருந்தடிக்காத கீரைகள் காய்கறிகள் இருக்க வேண்டும். மரக்கீரைகள் இருக்கலாம். சிறிதளவு வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, காரம் இதெல்லாம் போட்டு தாளிச்சம் செய்து அவல் போட்டு உங்களுக்கு அவல் போட்டும் சாப்பிடலாம். அல்லது அந்த காய்கறிகளோடு வேறு ஏதாவது வச்சு நீங்கள் சாப்பிட்டு முடிவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி.